இந்து முஸ்லிம் கலவரத்தை
இந்து முஸ்லிம் கலவரத்தை இந்து முஸ்லிம் கலவரத்தை உண்டாக்க துடிக்கின்ற பாஜகவை கண்டிக்கிறோம்.
இந்து முஸ்லிம் கலவரத்தை உண்டாக்க துடிக்கின்ற பாஜகவை கண்டிக்கிறோம். பாஜகவை கண்டிக்கிறோம்.
பாஜகவை கண்டிக்கிறோம்.
சத்தீஸ்கர் ஜபல்பூர், ராய்ப்பூர் உள்ளிட்ட வட மாநிலங்களில் கிறிஸ்தவர்களை தாக்கிய சங்கிகளை கிறிஸ்தவர்களை தாக்கிய பாஜகவினரை கைது செய், கைது செய், ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
சத்தீஸ்கர் ஜபல்பூர், ராய்ப்பூர் உள்ளிட்ட வட மாநிலங்களில் கைது செய், கைது செய். ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, மோடி அரசே, மோடி அரசே.
மோடி அரசே, மோடி அரசே, கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், பாஜகவினரை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். பாஜகவை கண்டிக்கிறோம்.
துரத்தி அடிப்போம், துரத்தி அடிப்போம்,
துரத்தி அடிப்போம், துரத்தி அடிப்போம்,
துரத்தி அடிப்போம், துரத்தி அடிப்போம்,
துரத்தி அடிப்போம், துரத்தி அடிப்போம்.
சங்கிகளை துரத்தி அடிப்போம்,
சங்கிகளை துரத்தி அடிப்போம்.
அடிக்கு அடி, அடிக்கு அடி, உதைக்கு உதை, இனிமேல் கொடுப்போம், இனிமேல் கொடுப்போம், அடிக்கு அடி, உதைக்கு உதை, கொடுத்திடுவோம், கொடுத்திடுவோம்,
அடிக்கு அடி, அடிக்கு அடி, உதைக்கு உதை. இனிமேல் கொடுப்போம், இனிமேல் கொடுப்போம். அடிக்கு அடி, உதைக்கு உதை. பொறுத்திடுவோம், பொறுத்திடுவோம்.
பாஜகவினருக்கு கொடுத்திடுவோம், கொடுத்திடுவோம், அமைதி பூங்கா தமிழகத்தில்,
பாஜகவினருக்கு பொறுத்திடுவோம், பொறுத்திடுவோம். அமைதி பூங்கா தமிழகத்தில் கலவரத்தை உண்டாக்க
கலவரத்தை உண்டாக்க துடிக்கின்ற பாஜக,
துடிக்கின்ற பாஜக
தமிழகை விட்டு வெளியேறு, தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு, தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு.
தமிழகத்தை விட்டு வெளியேறு, தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு, தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு.